இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அபிராமியும் ராஜாவும் வந்துட்டு கார்த்தி அவங்க இப்போ இருக்காங்க இல்லையா, அந்த ஊருக்கு வந்துட்டு வந்திருக்காங்க. அப்போது ராஜா சொல்கிறாங்க, கார்த்திகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணுமா, சொல்லாமல் வந்தது எனக்கு என்னமோ தப்புன்னு படுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சொன்னால் அவன் வந்துட்டு வான்னு சொல்லுவானா, வேணான் தான் சொல்லுவான். எனக்கு வந்துட்டு எங்கள் அண்ணன் பொண்ணுங்களெல்லாம் பார்க்கணுன்னு மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னதான் வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் அவ ஏதோ என்னை பற்றி நினைக்காம இருக்கான்னு நினச்சி தான் நான் வந்துட்டு அமைதியாக இருந்தேன். அப்படி இருந்தும் நான் சாமிக்கிட்ட போய் வேண்டும் போதெல்லாம் என் அண்ணன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் தான் வேண்டியிருக்கேன். ஆனால் அவன் எப்போ எங்களை நினச்சி வருத்தப்படுறான்னு தெரிஞ்சிச்சோ அப்போ வந்துட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. அவன் சொன்னதுலேருந்து 2 நாள் எனக்கு தூக்கமே இல்லை. என் அண்ணனை பார்க்கணும், என் அண்ணன் பிள்ளைங்களை பார்க்கணும், அதுக்காக நான் எந்த ரிஸ்க்கை வேணால் எடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சும்மா இருந்தவங்கள தேவையில்லாமல் அவன் உசுப்பேத்தி விட்டா இப்போ எங்கே வந்து நிற்கிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, ஏ அதெல்லாம் விட்றா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கார்த்திக் தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அந்த திக்கம் கார்த்தி வந்துட்டு ஐயோ என்ன அம்மா கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எப்படிப்பா இருக்க அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கம்மா அப்படின்றாங்க. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி விடுங்கம்மா ஒரு வாரம் பொறுத்துக்கோங்க, நான் அப்புறமா உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்ல, ஆஹாம்ப்பா ஒரு வாரம்லாம் என்னால் வந்து உன்னை பார்க்காம இருக்க முடியாது, நான் உன்னை இப்போயே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அம்மா இது என்னம்மா வம்பா போச்சு, இப்போ எப்படிம்மா பார்க்க முடியும், நான் ஒரு வாரம் கழித்து கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா இன்னும் நான் ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக உன்னை பார்க்கணும் அப்படின்றாங்க. அம்மா ஒரு மணி நேரத்தில் எப்படிம்மா பார்க்க முடியும், ஐயோ நீங்கள் என்னம்மா புரிஞ்சுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, நீ இங்கே வர வேணாம்ப்பா நானே வந்துட்டேன் அங்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு கார்த்தி ஷாக் ஆயிடுறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், நான் இப்போது நீ இருக்கிற அந்த ஊர் கோவிலில் தான்ப்பா இருக்கேன், துர்க்கம்மன் கோவில் அப்படின்னது கார்த்தி வந்துட்டு அப்படியே மிரழ்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரி அவங்க வர்றாங்க. வந்து டக்குன்னு கார்த்தி கையிலேருந்து ஃபோனை பிடுங்கிடுறாங்க. அம்மான்னு இருக்குது, அம்மாவா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க. உங்கள் அம்மா பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டதுமே, எங்கள் அம்மா பேர் அம்மா தான் அப்படின்னதும், ஏன் உங்கள் அம்மாவுக்கு பேரே வைக்கலையா அப்படின்னது, அதெல்லாம் அவங்க அப்பா வச்சாங்க அப்படின்னது. சரி அவங்க அப்பா பேர் என்ன பேர் அப்படின்னு கேட்க, அவங்க அப்பா பேர் அப்பா தான், எனக்கு தாத்தா அப்படின்னதும், ஐயோ இவன் என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே, இரு உங்கள் அம்மா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. எங்கள் அம்மா தெரியாதவங்ககிட்டலாம் பேச மாட்டாங்க மேடம், சொன்னால் கேளுங்க அப்படின்னதும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதே சமயத்தில் கோவிலில் அங்கே மணி அடிக்க ஆரம்பிச்சிருது. என்னடா ஒன்றுமே சவுண்டு கேட்கவே மாட்டேங்குது, நம்ம இங்கே வந்திருக்கோம்னு சொன்னோம்ல அதனால ஷாக் ஆகிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ராஜா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு லேடி வாய்ஸ் கேட்டதுமே ஹலோ ஹலோன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிறேன். அப்புறமேட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, கோவிலில் அங்கே மணி அடிச்சிட்டு இருக்காங்க போல், அதனால என்ன பேசுகிறாங்கன்னே கேட்கல, இருந்தா நீயே பேசு அப்படின்னு சொல்லிடு. அதான் நானும் சொன்னேன் கொடுங்க கொடுங்க அப்படின்னது, அத்தடி இவன் என்ன வினோதமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து மணியெல்லாம் அடித்து முடிச்சதுமே, அம்மா இப்போ கேட்குதா அப்படின்னதும், கேட்குதுப்பா மணி அடிச்சிட்டு இருந்தாங்களா அதான் வந்துட்டு நீ பேசுகிறதே கேட்கல, உடனே அண்ணன் பிள்ளைங்களை கூப்பிட்டு நீ இந்த இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. கார்த்திக் என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த பக்கம் ராஜா மொபைலையும் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிடுறாங்க. எதுக்குமா ஏன் மொபைல் ஆஃப் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு அடுத்து அடுத்து உனக்கு தானே கால் பண்ணுவான் அதனால தான் அப்படின்னு சொல்லிடு. அவனும் வந்துட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணதுமே இந்த திக்கம் கார்த்திக் என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து ராஜாக்கு தான் நினச்ச மாதிரியே கால் பண்ணுறாங்க, அதுவும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கு. இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே கடைசி பொண்ணு இருக்காங்களே நல்லா பாடுவாங்களா அவங்கக்கிட்ட வர்றாங்க.
நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போன உடனே அப்படின்னு சொல்ல, எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. நீ பரீட்சை எழுத போகிறேல, அங்கே போய் விளக்கு போட்டா நீ தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பா, அதுக்கு தான் அப்படின்னதும், அப்படியா சரி வாங்க போகலாம் அப்படின்னதும், நீ மட்டும் போனால் நல்லா இருக்காது, உங்கள் அக்காங்க எல்லாரையும் கூப்பிடு, அவங்கெல்லாம் வேணா தான் நீ நல்ல மார்க் எடுப்ப அப்படின்னு சொல்ல, அவங்க கூப்பிட்டா வரமாட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த பொண்ணு சொல்ல, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் வந்துட்டு இவங்களை கோயிலுக்கு கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு உங்கள் அக்காட்ட போய் சொல்லு, அவங்க வந்துட்டு கோவப்பட்டு எல்லாரும் போவோன்றுவாங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே மாதிரி வந்துட்டு சின்ன பொண்ணு போய் சொன்னதுமே அவங்க எல்லாம் கார்த்திகிட்ட சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. என் தங்கச்சி கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொன்னேன்ல, ஒழுங்கா வந்துட்டு வண்டி எடு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வர முடியாது மேடம் திட்டுவாங்க அப்படின்னு மேடத்துக்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம் வண்டி எடு அப்படின்றாங்க. ஒரு ஆளுக்காண்டியெல்லாம் இப்படி பெட்ரோலை வேஸ்ட் பண்ண முடியாது, வேணா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்ல, அக்கா வாங்கக்கா அப்படின்னது, சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காரில் ஏறி போக போகிற நேரத்தில் ரோஹிணி அவங்க ஹஸ்பண்ட் வந்துடுறாங்க. நானும் வர்றேன் உங்க கூட, ஏய் சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் வந்துட்டு வேணான்னு சொல்கிறல இங்கே இருங்க அப்படின்றாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, வண்டியில் இடம் இல்லை ஒழுங்கா இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரை ஏற்றிட்டு போயிரு. நமக்கு எப்போவுமே மாமா தான் போல, கல்யாணம் ஆன பொண்டாட்டி கூட சந்தோஷமாக வெளியில் சுதந்திரமாக சுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. வெமா வந்துட்டு காரில் நிறுத்திட்டு வெளியில் போய் ஃபோன் பேசுகிறாங்க. இவன் என்ன இப்படி என்னமோ தள்ளி போய் நின்று ரகசியம் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, ஒரு வேளை லவ்வராக இருக்குமோ அப்படின்னு வந்து, ஆமாம் ஆமாம் மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சிருக்கான், இவனுக்கு லவ்வர் வேறையாகும், ஏதாவது கடன் வாங்கியிருப்பான் அதுக்காக பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னதும் அந்த சின்ன பொண்ணு சொல்கிறான், ஏன்க்கா பிள்ளை பேசுறீங்க, அவர் ஹேண்ட்ஸமாக தானே இருக்காரு, நல்லவர் வேற, அதெல்லாம் லவ் பண்ணுவார், நல்ல பொண்ணு தான் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அந்த திக்கும் சந்திரா இருக்காங்கல்ல அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துறாங்க. இவன் என்னடா அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கான், இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்திகிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் தான் அவங்க அம்மான்னு சொல்லிட்டு இன்டர்வியூ குடுடா அப்படின்றாங்க. வேணாம்மா நீங்கள் தான் எங்கள் அம்மா தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ அபிராமிக்கு ஒரு யோசனையாக வருது, நீ கொஞ்ச நேரம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏழையா அந்த இடத்துக்கு திருப்பி வர்றாங்க. அதை பார்த்தது ராஜா ஷாக் ஆயிடுறாங்க, என்னம்மா நீங்கள் தானா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் வந்துட்டு இப்போ ஏழை ஆயிட்டல்ல அப்படின்னதும், பரவாயில்ல அண்ணே பொண்ணுங்களுக்காக என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு காரில் வந்து இறங்குறாங்க. ஃபர்ஸ்ட் கார்த்தி இறங்குறாங்க, சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு எல்லாம் இறங்க மியூசிக்லாம் ஓடுது. ரேவதியை காட்டும்போது இன்னும் சூப்பராக மியூசிக் ஓடுது. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.